வணக்கம் நேயர்களே, AGS Astro Power சிஸ்டத்தின் உங்கள் நான் எம்ஜி சுபாஷினி. சார் கிட்ட இத்தனை நாளா நம்ம நவகிரகங்கள் என்னென்ன பண்ணும், அதற்கு அணியக்கூடிய நவரத்ன கற்கள் என்னென்ன பண்ணும், தோஷங்கள்னா என்ன, அது எந்தெந்த அளவுக்கு ஒரு மனிதரோட வாழ்க்கைய மாற்றி அமைக்கும் அப்படின்னு நிறைய எபிசோட்ஸ்ல பார்த்துட்டோம். இன்னைக்கு என்னோட விருப்பத்துக்காகவும் நேயர்கள் நிறைய பேரு ரிக்வெஸ்டுக்காகவும் சார் கிட்ட ஒரு குட்டி ரிக்வெஸ்ட் வச்சோம். என்ன அப்படின்னா, சார் இத்தனை நாளா நீங்க தியரியாவே பேசிட்டு இருக்கீங்களே, எங்களுக்காக ஒரு டெமோ, அதாவது பிராக்டிக்கலா செஞ்சு காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறோம். சார் அதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒருத்தரை பார்த்தா அவங்கள வந்து ஜாதகத்தை பார்த்துதான் அது ராசி, நட்சத்திரம், இல்லாட்டி இப்ப நடந்துட்டு இருக்க தசை, இதை வச்சு கற்கள் அணிஞ்சிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஆனா இன்னைக்கு சார் வந்துட்டு ஒருத்தரை டெமோ பண்றாரு. அவர் என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிட்டு இருக்கிறாரு, அந்த கிரகங்கள் அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்குது அப்படிங்கறதுல பத்திலாம் விளக்கமா சொல்ல போறாரு. அது மட்டும் இல்லாம அவங்கள எப்படி கரெக்டா செக் பண்ணி பார்த்து அவங்களுக்கு என்ன நவரத்ன கல் வேணும், ஆனா நவரத்ன கற்கள் மட்டும்தான் அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்குதா, இல்லைன்னா தோஷங்களும் அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்குதா அப்படின்னு காட்ட போறாரு. அதே மாதிரி ஒருத்தருக்கு வந்துட்டு கிரகங்கள் தோஷமும் இருக்குமா, இல்லாட்டி கிரகங்களோட பாதிப்பும் இருக்குமா அப்படிங்கிறது மட்டும் இல்லாம கிரக தோஷங்களோட மனிதர் இருப்பாங்களா, இல்லாட்டி கிரக தோஷங்களும் பாவங்களும் இல்லாம கூட இருப்பாங்களா அப்படிங்கிறத பத்தியும் அடுத்தடுத்து வர்ற எபிசோட்ஸ்ல சார் நம்மளுக்கு டெமோ பண்ணி காட்ட போறாரு. சோ நேயர்களே, இந்த வீடியோவை கண்டிப்பா ஸ்கிப் பண்ணிடாதீங்க, எண்ட் எபிசோடு வரைக்கும் பாருங்க. சார் என்ன பண்றாரு அப்படின்னு பொறுமையா பாருங்க. வாங்க வீடியோக்கு போலாம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சாபங்களும் கிரகங்களும் 9 கிரகங்களும் சாபங்களை பற்றி இன்னைக்கு பேசுகிறோம். இதை வந்து மக்களுக்கு வந்து இப்போ இதுவரை பேசியிருக்கோம். மக்களுக்கு நேரடியாக லைவாகவே வந்து ஒரு கிளைண்ட்டை கூட்டிகிட்டு வந்து லைவாகவே அவர்களுக்கு சாபம் இருக்குதா இல்லை தோஷங்கள் இருக்குதா அப்படிங்கிறத வந்து லைவாக இப்போ பார்க்கலாம். ஸ்டூடியோலேருந்து கிளைண்ட் இப்போ வருவாங்க. சார் உங்கள் பேருங்க?
அசார்.
இப்போ சாருடைய பேர் வந்து அசாருதீன். அசாருதீன்களா?
ஆமாம்.
இப்போ இவங்களுக்கு வந்து கிரகங்கள் பாதிப்பு இருக்குதா இல்லை சாபங்கள் பாதிப்பு இருக்குதான்னு நம்ம இப்போ பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ இவ்வளோ நாள் வந்து நம்ம வாய் வழியாத்தான் சொல்லியிருக்கிறோம், யாரும் லைவாக வந்து செஞ்சு காமிச்சது இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து லைவாக வந்து செக் பண்ணி காமிக்க போகிறோம். இப்போ வந்து லைவாக பண்ணும்போது ஒருத்தங்கள் எந்த இதில் வந்து பாதிப்பில் இருக்காங்கிறது வந்து தெளிவாக தெரிஞ்சிடும். இப்போ இது வந்து நான் வச்சிருக்கிறது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். இப்போ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து இவங்க உடம்புல நான் டச் பண்ணி பிடிச்சேன்னா அதோட எனர்ஜி பவரை இழுத்து, அந்த ஆற்றலோட இழுத்து இவர் வந்து கிரக பாதிப்புல இருக்கிறாரா சாபத்தின் பாதிப்புல இருக்கிறாராங்கிறத தெளிவாக காமிக்கும். இப்போ இது என்னுடைய கையில் இருக்கிறது வெறும் இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டும்தான். இவ எப்படி டாக்டர் செக் பண்ற மாதிரி நான் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு செக் பண்றேன். முதல் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கட்டத்தை போடுவாங்க, இங்கே இங்கே கிரகங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் வேணாம். இப்போ ஈஸியாகவே அவங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குன்னு ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களாங்க சார்? இப்போ பாருங்க, செக் பண்ணி பார்க்குறேன்.
ஓகே, அப்படி ஸ்ட்ரைட்டாக நின்றுக்குங்க. இப்போ பாருங்க, நான் டச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்க. இப்போ நான் ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுத்துட்டு திரும்ப அடுத்த இன்னொரு தடவை டச் பண்ணுறேன். இப்போ வந்து கிரகங்கள் பாதிப்பு இல்லைங்கிறது காமிச்சிருச்சு. இப்போ கிரகங்கள் பாதிப்பு இருந்தால் ரைட் சைடு அப்படியே நின்றுக்கும். இப்போ அவர் கிரகங்கள் பாதிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சாபங்கள் பாதிப்பு இருக்குன்னு லெஃப்ட் சைடு வந்திருக்கு. இப்போ ரைட்டு லெஃப்ட் மாறும். நான் சொல்லும்போது ரைட்டு லெஃப்ட் நான் சொல்கிறேன். இப்போ இதே மாதிரி இன்னொரு தடவை நான் செக் பண்ணுறேன். இப்போ அவங்களுக்கு என்ன இருக்குது, சாபங்கள் தாக்கம் உடம்புல இருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். இப்போ இன்னொரு தடவை இதே மாதிரி செக் பண்ணுறேன். இதே மாதிரி நம்ம எந்த இடத்துல ரைட் சைடு போய் அந்த இது ஸ்டிக்கு வந்து அப்படியே நின்றுச்சுன்னா அந்த சாபம் அவங்களுக்கு தொடருதுன்னு அர்த்தம். சாபத்தினால தான் இருக்கு, கிரகங்கள்னால பாதிப்பு கிடையாது. ஏன் உங்களுக்கு ரைட் சைடு போகலை அப்படின்னு சொன்னா கிரகங்கள் பாதிப்பு இல்லை, அதனால போகலை. ஏன் லெஃப்ட் சைடு வந்திருக்குன்னா சாபங்கள் இருக்கு அப்படிங்கிறதுனால கரெக்டாக வந்து திரும்ப லெஃப்ட் சைடே காமிக்குது. முத மாதிரி காமிக்கல. முதல்ல போய் கிரகங்கள் கரெக்டா இருக்கு, கிரகங்களால பாதிப்பு இல்லைங்கிறது இன்ஸ்ட்ருமெண்ட் காமிச்சிருச்சு. திரும்ப அடுத்தது என்ன பண்ணுது, சாபங்கள் தான் இருக்குன்னு சொல்லி பாருங்க. லெப்ட்ல இருந்து திரும்ப ரைட்டோ லெப்டோ போகாம அதே இடத்துல அப்படியே இருக்கு. ஓகேங்களா? இப்ப இது ஒரு இது அவரை செக் பண்ணியாச்சு. அப்ப இவருக்கு வந்து சாபங்களுடைய தாக்கம் தான் இருக்கு, கிரகங்கள் தாக்கம் இல்லைங்கிறது இப்ப நம்ம நேரடியாவே கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கு வந்து நம்ம ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்து எழுதி இவ்வளவும் போக வேண்டியதில்லை. ஷார்ட்டான பீரியட்ல இவர் கண்டுபிடிச்சாச்சு. அப்ப இந்த சாப நிவர்த்தி பண்றதுக்கு அதை நிவர்த்தி பண்ணுனா அது நிவர்த்தி ஆயிடுச்சுங்கிறத வந்து அவர் முடிவு பண்ணி நமக்கு நிவர்த்தி பண்ணி கொடுங்க, அதனால என்னென்ன பாதிப்புல இருக்குங்கிறத வந்து நம்ம சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் தெரியும். சாபம் இருந்தாவே வாழ்க்கையில வந்து முன்னுக்க வர முடியாது. அவங்க பல சிக்கல்ல தான் இருப்பாங்க. ஒண்ணு கடனா இருப்பாங்க, ஒண்ணு யாரா தாய் தகப்பனுடைய ஆதரவு இல்லாம இருப்பாங்க. இந்த மாதிரி அப்படியே வம்சாவளியா அவங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும். பயங்கரமா உழைப்பாங்க. உழைச்சு பலன் இல்லைன்னா காரணம் வந்து இதனாலதான் இருக்கும். இந்த சாபத்தின் தொடர்ச்சினாலதான் அவங்களுக்கு வம்சாவளியாவே வந்து அவங்க உடல்ல இதுதான் சொல்றது, அந்த ஆன்மா வந்து உடல்ல ஏறுதுன்னு சொல்றோம் இல்லைங்களா? ஆன்மாவுடைய எனர்ஜி பவர் உடம்புல வருதுங்கன்னா இதுதான். நம்ம கட்டத்துல வந்து 5ஆம் இடம் 9ஆம் இடம்னு சொல்லுவாங்க. பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய அந்த பூர்வ புண்ணியம் ஆக்டிவேட்டா இல்லாம இருக்குது. அப்ப பூர்வ புண்ணியம் ஆக்டிவேஷன் ஆனா தான் சாபம் நிவர்த்தி ஆகுதுன்னு அர்த்தம். இப்ப நான் அதுக்குண்டான பவர் கொடுத்து ஆக்டிவேஷன் பண்ணி திரும்ப பூர்வ புண்ணியம் ஆக்டிவேஷன் செஞ்சது, ஆக்டிவேஷன் பண்ணியே காமிப்பா அந்த எனர்ஜி பவர் வெளியில போயிருச்சுங்கிறது தெரியும்.
சார், உங்களுக்கு இந்த சாபத்தை பத்தி எப்படி வந்துச்சு என்னங்கிற டீட்டெயில் ஏதாவது கேட்கணும்னா சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கேளுங்க.
ஓகே சார், இப்போ சாபம்னு சொல்றீங்க, இது எப்படிங்க சார்?
ஆமா,
இது எந்த மாதிரி சாபம்?
இது எப்படின்னா நம்ம பரம்பரை பரம்பரையா முன்னோர்கள் நம்ம வம்சாவளியா வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
வர்றதுதான் சாபங்கிறது. அதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்காமையே இருப்பாங்க. முற்றுப்புள்ளி வைக்காமன்னா இப்ப என்ன, இப்ப சொத்து இருக்கும். சொத்து பிரச்சனையில வந்து இப்ப சொத்தை பிரிச்சு கொடுக்க, இப்ப நிறைய சொத்து இருக்கும் அந்த காலத்துல வந்து. அப்ப வந்து வாய்வழி வார்த்தையத்தான் சொல்லியிருப்பாங்க. நாளைக்கு வந்து இவருக்கு பிரிச்சு கொடுத்துருங்கன்னு இருப்பாங்க. அவங்க இறந்துருவாங்க. அவங்க தங்கச்சியோ கூட பிறந்த அண்ணனோ தங்கச்சியோ இருப்பாங்க. அவங்க அந்த வார்த்தையை நிவர்த்தி பண்ணாம, அப்ப எல்லாம் எழுத்துங்கிறது கம்மி தான், கூட்டிட்டு போய் நம்பிக்கையின் பேர்ல இவங்களுக்கு நாளைக்கு இந்த சொத்துல பாகம் வந்து அவர் கொடுத்துருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்க காலம் முடிஞ்ச உடனே இவங்க சொத்தை விற்கிறதுக்கு போவாங்க. இவங்களுக்கு தெரியாம வித்துருவாங்க. அப்ப வந்து வாய்வழி வார்த்தை சொன்னதுதான், எழுத்துப்பூர்வமா எதுவுமே இருக்காது. அப்ப இவங்க போய் என்ன கேட்பாங்க, அண்ணன் இருக்கும் உயிரோடு அண்ணன் இருக்கும் போதே அண்ணன் சொல்லலாம், தாத்தான்னு சொல்லலாம், எனக்கு இருக்கும்போது எனக்கு இந்த சொத்து இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, இப்ப நீ எனக்கு பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க போய் கேட்பாங்க. ஏன்னா நீ இருக்கும்போது தானே தாத்தா சொன்னாரு, அப்ப எனக்கு கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, அந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு அப்படியெல்லாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் உனக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கும்போது அவங்க அந்த இடத்துல இருந்து அந்த மண்ணை வாரி தூவிடுவாங்க. எனக்கு நீ கொடுக்கல இல்ல, நீ இதோட இப்படி நாசமா போயிரு, இந்த மாதிரி போயிரு மண்ணு வீசும்போது அது சாபமாப்பட்டது. அவங்க குடும்பத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகளா இருக்கட்டும், ஒரு ஊனமா பிறக்கும், அவங்க வம்ச வழியில பூராம ஏதோ ஒரு குறைபாடோட இருக்கும். இந்த மாதிரி ஒரு சாபம் வரும். ரெண்டாவது, அந்த வீட்டுல கல்யாணம் ஆகாம இருந்தாலும் அந்த சாபத்தின் தாக்கம் வந்துடும். அவங்க எப்படி கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. சிறு வயசுல விட்டுட்டு போயிருப்பாங்க, யாரோ எடுத்து வளர்த்துருப்பாங்க. வளர்த்தது வந்து அவங்களுக்கு எந்த இதுவுமே தெரியாது, யார் மூலியமா வளர்ந்தா போகணும்னு தெரியாது. ஆனா அவங்க ஏதோ ஒரு இடத்துல வந்து அவங்க ஒரு அனாதையாவோ ஏதோ இல்லத்துலதான் அவங்க வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களை ஏமாத்தினவங்க யாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க அந்திகாலமா இறந்த உடனே அதோடைய சாபம் பெண் சாபங்கிறது அதான் pen sabam. அவங்க ஆன்மா இறந்த உடனே அவங்களை பழி தீர்க்கிறதுக்காகவே அதே மைண்ட்லயே இருக்கும். அப்ப அதே மைண்ட்ல இருக்கும்போது நீங்க அந்த வீட்டுல குடி இருந்தாலும் அந்த நோயோட தான் அந்த வீட்டுல குடி இருப்பாங்க. நோய் இல்லாம குடி இருக்க முடியாது. ஏதோ ஒரு ரூபத்துல அந்த பணம் விரயம் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்படி எல்லாம் சாபம் தொடர்ந்து வரும். இப்போ ஒண்ணு அது சின்ன ஒரு இது சொல்ல, நம்ம டாக்டர்கிட்ட போறோம், டாக்டர்கிட்ட போய் செக் பண்றாங்க, அதுல அவருக்கு ஒரு நோய் இருக்குன்னு சொன்னவொடனே என்ன சொல்றாங்க, இது முதல்ல யாருக்கு இருந்ததுன்னு கேட்கறாங்க இல்லைங்களா? எதுக்கு ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்கறாங்க?
ஆமாம் ஆமாம்.
அது யாருக்கு அவங்க வீட்டுல அந்த நோய் இருந்துச்சோ அந்த சம்பந்தப்பட்டவங்களுக்கு தான் அந்த நோய் வரும் அந்த சங்கதிகள்ல, இல்லாட்டினா வராது. அப்ப கேட்கறாருல டாக்டர். அப்ப அவங்க ஏன் அதை பர்டிகுலரா கேட்கறாங்கன்னா இதுதான் மெயின் காரணம். அதான் சாபம் ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா, உங்க வீட்டுல யாரு வம்சாவளியா இருக்கிறாங்களோ அது சம்பந்தப்பட்டது அந்த எனர்ஜி பவர் வந்து உடம்புல ரேஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த ஆன்மாவோட பவர் உடம்புல ரேஸ் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அதனாலதான் நம்ம உடம்புல வந்து கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, லெப்ட் ரைட்டு, ரைட்டுனா கிரகங்களுடைய பாதிப்பும், லெப்ட்னா முன்னோர்கள் பாதிப்பு, சாபங்கள் பாதிப்புங்கிறது சொல்றது. இது ரெண்டு இருக்கும் போதுதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியாம போறது. இப்ப வந்து நீங்க கும்பிடுற சாமியா இருக்கணும், நீங்க கும்பிடக்கூடிய தெய்வமா இருக்கலாம், உங்க அவங்க உங்க மதம் சார்ந்த தெய்வமா கும்பிடுறீங்கல்ல, அதோடைய சாபங்கள் வந்து உங்களுக்கு வீட்டுல இருக்காது, அவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்காது. இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, அவங்களுடைய இப்ப நீங்க கும்பிடுவீங்கல்ல, நீங்க இப்ப நீங்க அல்லாஹ் குலாம் இயேசு நீங்க யாரை கும்பிடுறீங்களோ அவங்களுடைய பேரை மட்டும் நான் இங்க எழுதியோ உங்க கையிலேயே பிடிச்சேன்னா அவங்க உங்க கூட இருக்க மாட்டாங்க.
Okay sir.
அப்ப எனர்ஜி பவர் எங்கெல்லாம் வேலை செய்யுது, அந்த ஆன்மாவோட எனர்ஜி பவர் இப்ப உங்களுக்கு அவங்களோட நீங்க போய் கும்பிடுவீங்க இல்லைங்க, நீங்க கும்பிடக்கூடிய இடத்தோடைய பேரு, நீங்க எந்த இடத்துல போய் கும்பிடுறீங்களோ அந்த இடத்துல இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, இந்து கோயில்ல சொல்லுவாங்கல்ல, சாமி கும்பிடுவாங்க, கோணியம்மன் தண்டுமாரியன் அவங்கவுங்க குலதெய்வம் சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி நீங்களுக்கும் உங்களுக்குன்னு ஒரு இடம் வச்சிருப்பீங்க இல்லைங்க, தர்கா ஒவ்வொரு இடத்துல வச்சு தர்கா பொதுவா இருக்கும், ஆனா உங்களுக்குன்னு தனித்தனியா ஒரு இடம் இருக்கு தெரியுங்களா.
ஆமா. ம். ஆமா ஆமா. ம்.
அப்ப அந்த இடத்தோடைய போட்டோவோ அந்த பேரோ உங்க கையில இருந்துச்சுன்னா அந்த வைப்ரேஷன் வந்து இங்க காமிக்கும். அதோடைய இப்ப நீங்க போய் கும்பிடுறீங்க, அந்த கும்பிடுறோடைய பவர் உங்களுக்கு வேணும் இல்ல, அந்த பவர் இருக்காது. ஏன் இருக்காதுன்னா அந்த சாபங்கள் இருக்கிறதுனால அந்த இடத்துல இருக்காது. இதே அந்த சாபம் நீங்கின உடனே உங்களோட இப்ப நான் அந்த சாபத்துக்கு உண்டான பவர் கொடுத்துன உடனே உங்க உடம்புலயும் இருக்காது, உங்க வீட்லயும் இருக்காது, அது ஆன்மா வெளியில போயிடும். அப்ப வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்க போய் கும்பிடுறீங்கல்ல, அதை ஆட்டோமேட்டிக்கா உங்க உடம்புல பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ண ஆரம்பிச்சிடும். உங்க வீட்லயும் பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணும்.
ஓகே சார்.
ஒண்ணும் இல்லை, இப்ப அது சம்பந்தப்பட்ட ஒரு போட்டோவோ எது இருந்தாலும் சரி, அந்த போட்டோல முத கொண்டு காமிக்கும். நம்ம கொடுத்த பவரை கொடுத்த உடனே அந்த ஆன்மா வந்து நிவர்த்தி ஆன உடனே அதோட ஆக்டிவேஷன் வந்து ஃபுல்லா ஃபார்ம் ஆயிடும். இப்படித்தான் அந்த ஆன்மாவை வந்து வெளியில ஏற்ற முடியும்.
சார், இவ்வளவு நேரம் சாபம் இருக்குன்னு எனக்கு சொன்னீங்க, என்னோட முன்னோர்கள் மூலியமா வருதுன்னு சொன்னீங்க.
ஓகேங்க சார். சரிங்க
இப்போ இந்த சாபத்தை இப்பவே நிவர்த்தி பண்ண முடியுமா?
சார். அதுக்காகத்தான் நம்ம இவ்வளவு தூரம் வந்து அதுக்குண்டான அந்த சாபத்தை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான மெட்டீரியலை கண்டுபிடிச்சு இப்ப உடனே உங்களுக்கு அதை ரெமெடி பண்ணி காமிக்கணும். இப்ப இந்த செகண்ட் இந்த நிமிஷம் இதோட எனர்ஜி பவர் இந்த சாபத்தோடைய தாக்க நிவர்த்தி ஆகணுங்கிறதுக்காகத்தான் இப்ப இந்த டாபிக்கை எடுத்திருக்கேன். இப்ப உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி காமிக்கிறேன். இப்ப அதே மாதிரி இப்ப ஒரு செகண்ட் தான் இப்ப நிவர்த்தி பண்ணி காமிக்கிறேன். இப்ப நீங்க ஒரு செகண்ட் பாருங்க. இப்போ ஒரு தடவை உங்களுக்கு திரும்ப நான் செக் பண்றேன் பழையபடி.
ஓகே சார்.
மக்கள் நீங்க இப்ப பாருங்க, உங்களுக்காக திரும்ப நான் உங்க முன்னாடியே இப்ப இவருக்கு வந்து நிவர்த்தி பண்ணி காமிக்கிறேன். இப்ப அவருக்கு சாபம் இருக்குன்னா இப்ப இந்த நிமிஷத்துல இருந்து உடனே நிவர்த்தி ஆகணுங்கிறதுனாலதான் இதுக்குண்டான மெட்டீரியலை கொடுத்து அடுத்த செகண்ட் இப்ப நிவர்த்தி ஆக போகுது. இப்ப நான் அவருக்கு வந்து அந்த பவரை கொடுத்து அந்த சாபம் நிவர்த்தி ஆகிறதுக்கு இப்ப நான் அந்த பாக்ஸ் அவரை எடுக்க சொல்றேன். அவரவே திறந்து அவர் கையாலே எடுக்க சொல்றேன். அந்த பாக்ஸை எடுத்த செகண்ட் அந்த சாபம் நிவர்த்தி ஆகிறத நீங்களே கண்ணால பார்க்கலாம். நீங்களே ஒரு நிமிஷம் பாருங்க. எடுங்க சார், அந்த பாக்ஸை ஓபன் பண்ணுங்க.
இதுங்களா?
பாக்ஸ் ஓபன் பண்ணி இப்படி நார்மலா ஓபன் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
அப்படி ஓபன் பண்ணி அதுல பாக்ஸ் இருக்கு, பவர் இருக்குங்களா, அதுல அதை காமிங்க.
இதுங்களா சார்?
ஆமாங்க. இப்ப உடனே இமிடியட்டா அந்த சாபம் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான பவர் பாக்ஸ் இதுக்கு பேரு. இப்ப பாருங்க, அவர் கையில வச்சிருக்கிறாரு.
இப்ப ஒரே செகண்ட் அப்படியே நீங்க பாத்துக்கிட்டே இருங்க, நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி காமிங்க. இப்ப கையில வச்சிருக்காருங்க இல்லைங்களா, இப்ப இவருக்கு மட்டும் இப்ப இந்த செகண்ட்ல அந்த சாப நிவர்த்தி ஆகிறதுக்கு அதுக்கு உண்டான பவர் கையில கொடுத்துருக்கோம். இப்ப நீங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க, ஒரு செகண்ட் நல்லாவே பாருங்க. இப்ப பாருங்க, நான் அவர் எதுவுமே நான் டச் பண்ணல. இப்ப அவர் வந்து இப்ப வரையும் அவர் வந்து அந்த சாப நிவர்த்தி ஆகி ஸ்ட்ரைட் சாப நிவர்த்தி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த பவர் ஆக்டிவேஷன் உடம்பு பூரா ரேஸ் ஆகுது. நம்ம திரும்ப அந்த ஸ்டிக் எடுக்கிறேன் பாருங்க, கரெக்டா காமிக்கும் பாருங்க. அவருக்கு சாப நிவர்த்தி ஆயிடுச்சுங்கிறது கரெக்டா வந்து நேரா நின்றுச்சுன்னா அந்த சாப நிவர்த்தி ஆயிடுச்சுங்கிறது காமிக்கும். இப்ப பாருங்க, ஓகேங்களா? இப்ப அந்த சாப நிவர்த்தி ஆயிடுச்சு. இதுக்கு மேலதான் அவருடைய எனர்ஜி பவர் பூரா உடம்புல இருந்து வெளியில போய் அவர் பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் ஆகி அந்த சாபத்துல இருந்து நீட்டா அவர் வெளியில வந்துருவாரு. ஏன்னா அவருக்கு வந்து சாபம் மட்டும்தான் இருக்கு, கிரகங்கள் பாதிப்பு இல்லை. யாருக்கு? அஜாருதீனுக்கு. இப்ப வந்து நம்ம எழுதுறோம். இப்ப வந்து அஜாருதீன் சாபம் நிவர்த்தி இந்த நிமிடம். மக்கள் எல்லாரும் வந்து இந்த சாபத்துக்காக கோயில் போறோம், நம்ம நிறைய தீர்த்தங்களை குளிக்கிறோம், இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நிவர்த்தியாகாம ஒரு கோயில்ல போய் நம்ம வந்து இப்போ பரிகாரம் பண்றதோ இல்லை ஒரு நதியில போய் குளிக்கிறதோனால எல்லாம் மாறிட்டு போறதில்லை. அதுக்கு உண்டான பவரை கொடுத்து அதுக்கு உண்டான ரெமெடியை கொடுத்தீங்கன்னா தான் அந்த சாபம் கம்ப்ளீட்டா வெளியில போய் நம்ம குடும்ப வம்சம் விருத்தி ஆகுறது, ஒரு குழந்தை இல்லைனாலும் குழந்தை கிடைக்கிறது, தொழில் முன்னேற்றமாகிறது, கடன்கள் தீருது, இது எல்லாமே நிவர்த்தி ஆகணும். நம்ம வந்து பொதுவாகவே வந்து இத்தனை வருஷமாவே வாய் வார்த்தையாகவும் ராசி பலனை பார்த்து வந்து உங்களுக்கு சாபம் இருக்குது, நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்றதெல்லாம் அந்த வாய் வார்த்தையில இருக்கு. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த வாய் வார்த்தை சொல்றதை காட்டிலையும் அதை ஆக்டிவேஷன் பண்ணியே மக்களுக்கு வந்து அதுக்குண்டான பவரை கொடுத்து ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கும் போது அந்த சாபத்திலிருந்து நிவர்த்தி ஆயிடுறாங்க. பார்த்துருப்பீங்க நிறைய சயின்டிபிக்கா வந்து நம்ம வந்து இந்த ஏஜிஎஸ் அஸ்ட்ரோ எனர்ஜி பவர் சிஸ்டத்துல தான் இந்த எனர்ஜி பவரை கொடுத்து அந்த சாப நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான ரெமெடியை வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். பாத்தீங்களா? இப்போ உங்களுக்கு வந்து நீங்க எந்த ஸ்டேட்ல எந்த நாட்டுல இருந்தாலும் அதுக்கு உண்டான ஆக்டிவேஷன் நம்மளால பண்ண முடியும், பண்ணி காமிக்க முடியும். இப்ப பாத்தீங்களா, அவருக்கு நான் சொன்னேன், நீங்க பார்த்துருப்பீங்க. இப்ப அவர் கையில அந்த பவர் இருக்க வரையும் அந்த சாப நிவர்த்தி ஆயிடுச்சு. இப்ப பாருங்க, சூரியனோ அந்த சந்திரனோ செவ்வாயோ புதனோ குருவோ சுக்கிரனோ சனியோ ராகுவோ கேதுவோ இந்த கிரக தோஷங்களும் அவருக்கு இல்லை. ஓகேங்களா? இப்படித்தான் நம்ம பார்க்கணும். இப்ப நமக்கு வந்து ஒரு கிரகங்கள் வேலை செய்து சாபங்கள் வேலை செய்யுதுன்னா நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வீட்லயும் சரி எல்லா இடத்துலயும் அதோடைய எனர்ஜி வந்து நிறைஞ்சு இருக்கும். இப்ப இந்த சாப நிவர்த்தி ஆனவனே இவருக்கு வந்து சாபம் நிவர்த்தி ஆன செகண்ட்ல இருந்து இவருக்கு அடுத்த நிமிஷத்துல இருந்து நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். அது அவர்னாலே உணர முடியும். இப்ப இதெல்லாம் வந்து எதுக்கு இப்ப இந்த அளவுக்கு சொல்றோம்னா, ரெமெடிங்கிறத வந்து யாரும் இதுவரை கொண்டுட்டு வரல. நம்ம அந்த ரெமெடியை வந்து இப்ப மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியணும், மக்கள் வந்து ஒரு நற்பலன் அணிவிக்கணுங்கிறதுக்காக மக்கள் முன்னாடி எல்லாத்துக்கும் நல்லபடியா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா எல்லாமே ஒரு மாற்றத்துக்கு வரக்கூடியதுக்காகத்தான் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. அப்ப அந்த ஒரு மாற்றம் வரணும் இல்லைங்களா? அப்ப அந்த மாற்றத்துக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது பல ஆய்வுகள் செஞ்சு இந்த மாற்றத்துக்காக இந்த ரெமெடியை நம்ம கொண்டுட்டு வந்திருக்கோம். என்னுடைய வீடியோவில் வந்து கீழே இருக்கிற நம்பர் வரும், அப்பாயின்மெண்ட் நம்பர். அந்த அப்பாயின்மெண்ட் நம்பரை வாங்கி நம்மளை கன்சல்ட் பண்ணலாம், நேர்லையும் பார்க்கலாம். கன்சல்ட் பண்ணியும் நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் உங்க இடத்த வந்து இங்கே இருந்தே நம்ம பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் நம்மளால கொடுக்க முடியும். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே, வணக்கம்.